பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் உங்களுக்கு இருக்கிற அத்தனை டவுட்டும் தீர்ற மாதிரி எல்லாத்துக்குமான சூப்பரான கிளாரிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். நாம் மிஷின் எப்படி வாங்கணும், சின்ன மிஷினா பெரிய மிஷினா, மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணலாமா, எப்படி பண்ணணும், அந்த மோட்டர்லேயும் சின்ன மோட்டர் வாங்குறதா இல்லை பெரிய மோட்டர் வாங்குறதா, மிஷினை வந்து எப்படி நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும், நம்மளுக்கு அடிக்கடி நூல் கட் ஆகிறது, ஊசி உடையிறது, அந்த மாதிரி நிறைய ஃபால்ட் வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வாங்கினவங்களுக்கும் சரி இல்லை வாங்க போகிறவங்களுக்கும் சரி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு எல்லா விதமான சந்தேகத்தையும் கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கலாம், புதுசாக வாங்குகிற beginners க்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கலாம். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களாக நான் சொல்லாமல் இந்த தொழிலையே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற 3 தலைமுறையாக இதே பிஸ்னஸ் பண்ணுற அவர்கிட்ட வந்து நான் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெளிவாக கேட்டிருக்கேன். அவங்களும் விளக்கம் சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த கிளிப்பிங்கில் நான் உங்களுக்கு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து எந்த விதமான ஒரு பெய்ட் ப்ரமோஷனும் கிடையாது. நாங்கள் வந்து ஒருத்தர் மூலிமா சொல்லி எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி எங்களுக்கு வந்தாங்க. ரொம்ப திருப்தியாக ரொம்ப கிளாரிட்டியாக எல்லாமே விளக்கமாக சொன்னாங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோன்றதுனால தான் இதில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன மிஷினுக்கு மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்டுருந்தோம். அதில் 2 மாடல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒன்று சின்ன மோட்டர், இன்னொன்று வந்து பெரிய மோட்டார். நான் வந்து உஷாவே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இது உஷா தான் வந்து பேக்கிங்கை இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உஷா மோட்ரு பெரிய மோட்ரு, சின்னது வந்து இன்னொரு மோட்டர் இருந்தது. இது வந்து நம்மளுக்கு மிஷின்லேயே வந்து ஃபிக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ பெரிய மோட்டராக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஹோல் போட்டு டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து தையல் மிஷினோட பெடலோட பெல்ட்டை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணும். ஃபஸ்ட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மோட்ரு பெடலு எல்லாமே வந்து சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஓட விட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டாங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம மோட்ரு ஃபிக்ஸிங்க்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நம்ம பண்ணுறப்ப மிஷினும் வந்து எந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஓன் இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி எந்தெந்த பார்ட்ஸ் எப்படி எப்படி இருக்குது, தையல் மிஷினோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கழட்டி ஆயில் விட்டு சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு எங்கெங்கே எந்தெந்த ஸ்க்ரூ இருக்குது, எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் நான் வந்து இதையும் சேர்த்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அப்பப்போ ஆயில் விட்டு க்ளீனாக தொடச்சி டஸ்ட் எதுவும் இல்லாமல் இருந்தாலே நம்மளுக்கு வந்து மிஷின் வந்து லைஃப் நல்லாயிருக்கும், சர்வீஸும் தேவைப்படாது. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஆயில் விட்டுட்டு கடையில் விற்கிற விவிடி இல்லை பேராஷூட் அந்த மாதிரி கோகோனட் ஆயிலே விட்டாலே போதும்னு சொல்லிட்டு அதை தான் விட்டுருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணி ஃபுல்லாக மிஷின் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கே எந்தெந்த ஸ்க்ரூ கழட்டுறோம் அதை திருப்பி நம்ம அப்படியே அசம்பிள் பண்ணாலே நம்மளுக்கு வந்து மிஷின் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். எந்த இடத்துலையும் துருக்கரை இல்லாமல் எந்த டஸ்ட்டும் இல்லாமல் பார்த்துட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக ரெடி ஆகிடும்.
மோட்டரோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சின்னது 1300, பெருசு வந்து 1500 சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் பண்ணிவிட்டு ஆனால் எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்மே வாங்கலை, அதை மட்டும்தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. அவங்க வந்து இன்வால்மெண்ட்டோட அவங்களோட அப்பா தொழிலை எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் வந்து உஷா மிஷினுக்கு உஷா மோட்டரே போட்டுடலான்னு சொல்லிட்டு பிராண்டட் தான் போட்டிருந்தோம். அதே மாதிரி நாளைக்கு பெரிய மிஷின் வந்து நம்ம மாற்றிட்டாலும் இந்த மோட்டர் எடுத்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்றதுனால பெரிய மோட்டரே போட்டுட்டோம். நம்ம சின்ன மோட்டர் அதுலேயே ஃபிக்ஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து மிஷின் பெடல் பண்ணுறப்ப நம்மளுக்கு அதிர்வு வந்து கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம இந்த மாதிரி டேபிளில் வைக்கிறப்ப அதிர்வு வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதே பண்ண சொல்லிட்டோம். ட்ரில் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அவங்க மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் இப்போ நம்ம ட்ரெஸ்ஸை நம்மளே தச்சுக்கணும், வெளியவும் தச்சு கொடுக்கணும்னு ஆர்வத்தில் மிஷின் வாங்கிடுவாங்க. பட் ஆனால் அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, அதில் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியறதில்ல. இருக்கிற சந்தேகம் எல்லாமே நம்ம அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதனாலேயே அவர்கிட்ட நான் டவுட்டெல்லாம் கேட்டிருந்தேன். மோட்டர் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் செக்கிங் முடிஞ்சிச்சு.
இதில் போல்டு இருக்கு.
ம்.
இதை லூஸ் பண்ணி லைட்டாக பின்னாடி தள்ளணும், முன்னாடி தள்ளக்கூடாது.
ம். ம்.
பெல்ட்டை மாற்றினோம்னா இதை இந்த மிஷின் சாய்ச்சிட்டு இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு நம்ம நார்மல் பெல்ட்டுனா காலில் வச்சு இப்படி கொண்டணும்.
ம்.
மிஷினுக்கு எங்கெங்க ஆயில் இங்கே இங்கே இது ஒரு இது ஒரு இது ஒரு. அப்புறம் பெல்ட்டை கைட்டுட்டு, இந்த பெல்ட்டை கைட்டிட்டு மிஷின் சாய்ச்சிங்கன்னா அப்படி இருக்கும். அப்புறம் மிஷின் சாய்ச்சி இங்கே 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 இப்படி சுற்றி பாருங்க, எது எது ரொட்டேஷன் ஆகுதோ அது எல்லாத்துக்கும் ஆயில். அப்புறம் ஸ்டாண்டு கீழே இங்கே.
இப்போ மிஷினுக்கு ஆயில் விட்டு முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊசி எப்படி மாற்றுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஊசிக்கு வந்து இந்த சின்னதாக போல்டு மாதிரி இருக்கும். இதை வந்து நெட்டை கழட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஊசி நீடில் வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பக்கம் தட்டையாகவும் ஒரு பக்கம் உருளையாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம எந்த பக்கம் வச்சு போடுறோன்றது ரொம்ப முக்கியம். ஸ்க்ரூவை லூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த பார்க்குள்ளே நம்ம நீடில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். நம்மளுக்கு கீழே இருக்கிற ஹோல்ஸும் மேலே இருக்கிற ஹோல்ஸ்லேயும் கரெக்டாக உக்காடுற மாதிரி வச்சு நம்ம எப்படி ஃபஸ்ட்டு வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளை வந்து இந்த தட்டை இருக்குது இல்லையா, இது வந்து இந்த பக்கம் வச்சு போட்டோம்னா தப்பு. நம்மளுக்கு நூல் அறறது உடையிறது அந்த மாதிரி இருக்கும். அதை திருப்பி ஃப்ளாட்டான பக்கம் நம்மளுக்கு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கணும். அதுதான் வந்து நீடில் கரெக்டாக போட்டதுக்கான அறிகுறி. செக் பண்ணிவிட்டு நெட்டை வந்து நல்லா டைட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஸ்க்ரூவை வச்சு நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டு முடித்தோடனே மிஷின் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதான்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பெடல் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம துணியை வச்சு எப்போவுமே மெலிசான துணி வச்சு தைக்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக இந்த மாதிரி மடித்து வச்சு தான் தையல் போடணுமே. அதே மாதிரி நம்ம தையல் மிஷினில் உட்காந்து தைக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு ரஃப் துணியில் தச்சு பார்த்துட்டு தான் நம்ம மெயின் கிளாத்தை வந்து வச்சு தைக்க ஆரம்பிக்கணும். ஸ்டிச்சஸ் போதுமான அளவில் வருதா, துணி வந்து தையல் கரெக்டாக வருதா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் மெயின் பீஸ் வச்சு தைக்கணும். உடனே அடுத்த டவுட் என்னென்னா, எதில் தையல் வச்சு தைக்கிறதுன்னு கேட்பீங்க. நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அவர்கிட்டே கேட்டலான்னு நான் அவர்கிட்டே கேட்டுட்டேன்.
ஸ்டிச்சஸ் வந்து எத்தனையில் வைக்கணும், துணிக்கு தகுந்த மாதிரி மாத்துறது எவ்வளோல வைக்கணும், டென்ஷன் நாப் வந்து எப்படி வைக்கணும்?
துணி பெரிய தையல் வந்து இதுல நடுவில் வச்சீங்கன்னா தள்ளாது, நடுவில் வச்சீங்கன்னா துணி பெருமையாக தள்ளுவாங்க. அப்படியே இதை லூஸ் பண்ணி மேலே ஏற்ற ஏற்ற 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இப்படி ஏற்ற ஏற்ற உங்களுக்கு பெரிய தையல் வரும். சின்ன தையல் வந்து இதே தெரியாதவங்கன்னா இப்படி கீழே இறக்கிட்டீங்கன்னா துணி நம்ம பக்கம் தள்ளும்.
நார்மலா நம்ம எந்த தையல் வச்சு யூஸ் பண்ணணும்?
3ஆம் நம்பர்ல வச்சு கிளாக் ஆகும். 3 4.
இப்போ அப்பப்ப நூல் கட் ஆகுறப்ப நம்ம என்ன பண்ணணும்?
இப்போ நூல் கட்டாகும் போது ஊசி கரெக்டாக போட்டு வருமா பார்க்கணும். மெயின் காரணம் நூல் கட்டாகிறது, ஊசி தப்பாக போட்டால் தான் நூல் கட்டாகும். அதனால வந்து ஊசி லூஸ் வந்து இதாக அதிகமாக இருக்குதுன்னா ஒரு டஸ்டர் மாதிரி இருக்குன்னா ஈர்த்து ஊதிட்டு இதில் ஒரு மரம் டைட்டாக கண்டிப்பாக இவ்வளோதான் வரணும்.
டென்ஷன் நாப் லூஸ் வந்து எப்போ செக் பண்ணணும்?
நார்மலாக ஈர்த்து பார்க்கணும்.
ம்
இதில் பாதி தான் பாபின் கேஸு தான் வரணும். நூல் இந்த 2 நூறு ஒரே யூனா இருக்கும். புரியுதுங்களா?
ம்
வேணும்னா வச்சிங்க, வேணும்னா டைட் வச்சு.
இப்போ யார் யார் வந்து சின்ன மோட்டர் வைக்கணும், யாரை பெரிய மோட்டர் வைக்கணும்?
பெரிய
நிறைய பேருக்கு வந்து சின்ன மோட்டர் வந்து சின்ன மிஷினுக்கு மோட்டர் ஃபிக்ஸ் பண்ண முடியுமானே டவுட் இருக்கு.
சின்ன மிஷின் வந்து நார்மலா டவுட்டு போடலாம். மிஷினு காலில் தைக்கிற ஸ்பீடு தைச்சிக்கலாம். அதிகமாக ஸ்பீடு தைக்கக்கூடாது.
ம்
காலில் எவ்வளோ ஓட்டுறோமோ அவ்வளோ ஸ்பீடு தைச்சிக்கலாம். இது அதை விட்டோம்னா நார்மல் சின்ன மோட்டர் இங்கேயே செட் பண்ணுறது. இவங்க வந்து பெரிய மிஷின்ன்றது நாளைக்கு பெரிய மிஷின் வாங்கிட்டீங்கன்னா இந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணுவேன்.
பெடல் கண்ட்ரோலுக்கு ஸ்பாஞ்ச் வைப்பாங்க இல்லையா?
கீழே ஆமாம்,
ரெகுலரா ஸ்பாஞ்ச் வந்து வச்சுதான் யூஸ் பண்ணணுமா,
இல்லை ரெகுலராக இல்லை, உங்களுக்கு கண்ட்ரோல் வர்றதுக்கோசம் ஸ்பீடு அதிகமாக போகும்.
இல்ல நம்ம அதிகமா வச்சு பெடல் பண்றப்போ மோட்டர் எதனா ஹீட் ஆகுன்றதுனால வைக்கிறாங்களா இல்ல எப்படின்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, ஸ்பீடு அதிகமாக வரும். இப்போ மோட்டரை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு சிலர் வந்து புதுசுன்றதுல ஃபுல்லாக இருக்குவாங்க.
ம்
அழுத்தாங்கன்னா ஸ்பீடு ஓவராக போகும். அதனால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெகுலேட்டர் கண்ட்ரோலுக்கோசம் இந்த பாஞ்சியோ இல்லை டஸ்டரோ இந்த மாதிரி ஒரு டஸ்டர் மாதிரியோ தச்சு வச்சுக்கினாங்கன்னா அவங்களுக்கு அழுத்தணும் போது ஸ்பீடு கம்மியாக போகும். அதுக்கு தான் இது கரெக்டு. இப்போ வந்து நெருப்புக்கு இதுக்கெல்லாம் கிடையாது.
நம்ம ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா வைக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது.
ஆமா, இல்ல பெரிய மிஷினுக்குன்னா கண்ட்ரோல் தேவையில்லை, அதனால டஸ்டர் தேவையில்லை. சின்ன மிஷின் நம்ம டஸ்டர் வச்சீங்கன்னா நமக்கு மிஷின் அடி வாங்காம இருக்கும்.
ம் ம்
ஸ்பீடு கம்மியா போட்டா மிஷின் அடி வாங்காம இருக்கும்.
யாரு சின்ன மிஷின் வாங்கணும், யாரு பெரிய மிஷின் வாங்கணும்? இல்ல ஃபர்ஸ்ட் இப்ப beginners வாங்குறாங்கன்னா நம்ம என்ன மிஷின் வாங்குறது பெஸ்ட்?
பிசினஸ் வந்து சாதாரணமா வீட்டு யூஸ் நார்மல் மிஷின் தான் இந்த மாதிரி சின்ன மிஷின் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நம்ம வெளியே துணி வாங்கி தைக்க நார்மல் சின்ன மிஷின் வந்து வீட்டு யூஸ் நார்மலா துணி தைக்கிறதுக்கு அந்த மாதிரி வாங்கிக்கலாம். பெரிய இதுக்கு அடுத்த மிஷின் வந்து பெரிய மிஷின் வந்து நம்ம மோட்டரை போட்டு தைக்கணும்னா வெளியே துணி வாங்கிட்டு வெளியே துணி வாங்கி தைக்கிறதுக்கு பெரிய மிஷின். அதை விட பெரிய மிஷின்னா பவர் மிஷின். அது எக்ஸ்போர்ட் கம்பெனி யூஸ் பண்றோம்.
இப்போ நார்மலா நம்ம பெடல் பண்றது பெஸ்டா இல்ல மோட்டர் ஃபிக்ஸ் பண்றது நல்லதா?
இல்ல இல்ல, பெடல் ரெண்டுமே நல்லது. பெடல் வந்து கால் வலி கோசம் மோட்டர் யூஸ் பண்றோம். இல்ல நம்ம கால் வலி தேவையில்ல ரெகுலரா இருந்தோம்னா பெடல் வந்து யூஸ்.
மிஷின் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம எப்படி பண்ணணும்?
மெயின்டெனன்ஸ் வந்து நூல் எடுத்துருங்க. காலையில வந்து உட்காரும் போது நூல் எடுத்துருங்க. மிஷின் அழுக்கா இருந்தா அப்படி துவைச்சிருங்க. அந்த மாதிரி பெல்ட் கழட்டிடுங்க. இப்படி கழட்டிட்டு இப்படி சாய்ச்சிங்கன்னா நிற்கும். எது எது அசைதோ அதெல்லாம் தொச்சிட்டு, இந்த இதெல்லாம் தொச்சிட்டு, எது எது அசைதோ தொச்சிட்டு சொன்ன பாத்தீங்களா, இங்க இங்கன்றத ஆயில் can எடுத்து இங்க இங்க இங்க
இது வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டி தைக்கிறப்பவும் பண்ணணும்.
டெய்லி தச்சிங்கன்னா டெய்லி போடலாம். இல்லைன்னா ஒன்னு விட்டு நாள் தைக்கும் போதும் போடலாம் தான்.
சரி, இப்போ வீக்லி ஒன்ஸ் இல்ல மாசத்துல ஒரு நாள் தான் தைக்கிறவங்க தைக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டு தைக்கிறது பெஸ்ட்.
ஆமா, போட்டுட்டு தைக்கணும். இங்க
இப்ப நம்ம மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், பெல்ட் வந்து எந்நேரம் மாட்டி இருக்கலாமா, மாட்டி இருக்க வேண்டாமா?
இல்ல எப்பவுமே மாட்டிருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
மாட்டி இருக்கலாமா?
பெல்ட் எல்லாம் கைட்டணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணா பெடல் பண்ணும் போது ஒட்டிதான், பெடல் தைக்கலன்னும் போது மற்ற நேரத்துல இந்த பெல்ட் அப்படியே ஈஸியா அப்படி கைட்டிக்கலாம்.
இல்ல ஒவ்வொருத்தவங்க போட்டு கேட்ட கஷ்டப்படுவாங்க இல்லையா, அது கேக்குறேன்.
இல்ல இல்ல இல்ல, மாட்டுறதுக்கு ஈஸி தான்.
இப்ப மாட்டி வைக்கலாமா இல்ல மாட்டாம வைக்கிறது பெஸ்டா?
ஈஸி தான், அவ்வளவுதான்.
இது போட்டு இப்படி சாய்ச்சி இப்படி உட்கார வேண்டியதுதான்க்கா. பெரிய விஷயம் இல்லை.
மோட்டருக்கு நம்ம தனியா எதனா மெயின்டெனன்ஸ் பண்ணணுமா?
மோட்டருக்கு தனி மெயின்டெனன்ஸ் இல்லை. தச்சு முடிச்சோம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும்.
மெயின்டெனன்ஸ் கிடையாது. பெடல் தூக்கி மேலே வச்சுக்கிறேன், கீழே வந்து தண்ணி படம் மட்டும் தேவை.
நம்ம தைக்கிற மிஷின் ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்?
நம்ம ரெகுலரா ஆயில் யூஸ் பண்ணி ரெகுலரா விவிடி
இப்ப தைக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் போடுறோம், சரி, தச்சு முடிச்சதுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் தைக்கும் போது ஆயில் போட்டா
நம்ம மெயின்டெனன்ஸ்லாம் கரெக்டா தான் பண்றோம். பட் ஆனா சர்வீஸ் வந்து எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம்?
மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் வந்து ஒரிஜினல் ஆயில் போட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் தேவையில்லைக்கா. பொருள் எதனா தேவைன்னா மாத்திக்கலாம். நம்ம ஆயில் ஒரிஜினல் போடாம கண்ட வெளியே இருக்கிற விற்கிற ஆயில் தான் போட்டீங்கன்னா தான் மிஷின் ஜாம் ஆயிடும், சுத்தாது, டைட் ஆயிடும். அதுக்கு தான் சர்வீஸ் பண்ணணும்.
சரி, ஒரிஜினல் ஆயில்ன்றது என்ன ஆயில்?
விவிடி பேராசூட்டு இல்லைன்னா மிஷினுக்குன்னே வருது கம்பெனி ஆயிலுன்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. தையல் மிஷின் கடையில போய்
இல்ல ஒவ்வொருத்தவங்க வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டான்றாங்களா, அதனால கேக்குறேன்.
தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றது செக்கார எண்ணெய் ஒண்டி தாக்கா போடக்கூடாது. மற்றபடி பாட்டில்ல வர 10 ரூபா பாட்டில்ல வர போடலாம்.
தைக்காம ரொம்ப நாள் மிஷின் வச்சுட்டு இருந்தா ஃபால்ட் வருமா அப்பப்ப?
கண்டிப்பாக கண்டிப்பா வரும். தைக்காம விட்டோம்னா எந்த பொருளா இருந்தாலும் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கினே இருந்தீங்கன்னா ஃபால்ட்டு வரதுக்கு கம்மி.
இப்போ நம்ம எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி இப்போ மிஷினை மட்டும் நான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி தைக்கலாம்?
ஒரு மாசத்துக்கு ஒரு முறை உட்காந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு தைக்கலாம். ரெகுலரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். முன்னூறு நாள் கூட
லைஃப் நல்லா வரும்.
எப்படி தேவையோ யூஸ் பண்ணலாம்.
இப்போ சின்ன மிஷின் வந்து நம்ம வச்சிட்டு இருக்கோம். மார்க்கெட்ல நிறைய டூல்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஸ்ப்ரிங் ஆடுறதுக்கு அந்த மாதிரி நிறைய டூல்ஸ் வந்து விற்கிறாங்க. அது வந்து இந்த மிஷின்ல அட்டாச் பண்ண முடியுமா?
தாராளமா பண்ணலாம். ஒன் சைடு போட்டு அதெல்லாம் வந்து சின்ன மிஷின், எஸ்பி மிஷின் கேட்டு இல்ல அதெல்லாம் வருது.
இந்த ஃப்ரில்லுக்கெல்லாம் தனித்தனியா என்னென்னவோ அந்த மாதிரி வர்றதெல்லாம்.
ஒவ்வொன்றுத்துக்கு வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். அது பார்த்து வாங்க,
ஆனா இந்த மாதிரி சின்ன மிஷினுக்கும் யூஸ் பண்ணலாமா?
யூஸ் பண்ணலாம், கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். வருது 3 ஹோல்ஸ்
எப்பவுமே எப்போ உக்காந்தாலும்.
மோட்டர் போடுறதால பொருள் அடி வாங்காம இருக்குன்னா இந்த 3 ஹோல்ஸுக்கு இல்ல ஒரு ஊசியோ பின்னோ இப்படி வச்சு போட்டீங்கன்னா உள்ள நல்லா இருக்கும்.
ஆயில் அதிகமானாலும் பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் இல்ல, அதிகமா எவ்வளவு வேணாலும் பண்ணலாம்.
இந்த பெல்ட் லூஸ் ஆகுறப்ப இது கொஞ்சம் அத்தைக்கு கொஞ்சம் முன்னாடி
வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இவரோட பேர் வந்து பிரவீன். நான் ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு மேலே கொடுக்குறேன். கடை பேர் வந்து திருமகள் அன்கோ. சைதாப்பேட்லேயும் இங்கே புது பஸ் ஸ்டாண்ட்லேயும் வந்து கடை வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரணியில் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க புது மிஷின் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்மளோட யூசேஜை பொறுத்து தான் நம்மளுக்கு கம்மியான யூசேஜ் நம்ம ஃபேமிலிக்கு மட்டும் நம்ம தைக்கிற மாதிரி இருந்தால் சின்ன மிஷின் வாங்கிக்கலாம். அதுவே நம்ம வெளியே ஆளுங்களுக்கு தைச்சி தர மாதிரி இருந்தால் கொஞ்சம் பவர் மிஷினாக வாங்கிக்கோங்க மீடியமில். இதுக்கு அடுத்தது நம்ம கம்பெனியெல்லாம் வச்சு ரன் பண்ணுற மாதிரி இருந்தால் நிறைய பேரை போட்டு தைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி பெரிய மிஷின் வாங்கிக்கலாம். புதுசாக மிஷின் வாங்குறவங்களுக்கும் சரி, இல்லை ஆல்ரெடி மிஷின் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, தேவையான தகவல்கள் எல்லாமே கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம தெளிவாக கேட்டு சொல்லியிருக்கோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.